உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு விழாவாக அழகான முறையிலே எங்களுடைய ப்ரொஃபஸர் பேராசிரியர் முனீருல் மில்லத் காதர் மொய்தீன் அவர்களை பற்றி இங்கு பேசிய பேச்சுக்களும் வீடியோக்களும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முஸ்லிம் அரசியல் இந்தியாவுடைய தேசிய அரசியலிலே இந்தியா நாடு ஒரு பெரிய நாடாக பல மதங்கள் சார்ந்த பல மொழி பேசுகின்றவர்கள் வாழுகின்ற அந்த நாட்டிலே இவ்வளவு பெரிய இயக்கத்தை நீண்ட காலமாக தலைமை தாங்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற முனீருல் மில்லத் அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர். அவ்வாறான ஒரு பாரிய விருது பெறுவதற்கான தகுதி நிறைய கொண்டவர் என்பதனால் தான் தமிழகத்துடைய முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் அவர்கள் அவ்வாறான ஒரு அழகான கௌரவத்தை அங்கு கொடுத்தார். முனீருல் மில்லத் அவர்கள் எங்களுடைய பேராசிரியர் அவர்களுக்கு இந்த விருதோடு சேர்த்து ஒரு 10 லட்சம் பணமும் கொடுத்தார்கள். அவர் அந்த பணத்தை எடுத்து மணிச்சுடர் அவருடைய அந்த வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கும் மாற்று இனத்தவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் அந்த பணத்தை பகிர்ந்து கொடுத்ததாக நான் அறிந்தேன். அதே போல் அவருக்கு கிடைக்கின்ற பென்ஷனை கூட ஏழை எளியவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு வள்ளலாக நான் அவரை கேள்விப்பட்டிருக்கிறேன். எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியான ஒரு அரசியல் தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு அருகில் இருந்த அப்துல்லா பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார், முன்னாள் உறுப்பினர், அவர் தலைவராக இருக்கிற இந்த காலங்களிலே தேவை என்றால் அவர் பலமுறை எம்பியாக இருந்திருக்கலாம், எம்எல்ஏயாக பல பதவிகளை அடைந்திருக்கலாம். ஆனால் எந்த பதவியும் தனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி கட்சியுடைய தலைமை பொறுப்பை ஒரு அமானிதமாக பொறுப்பாக எடுத்து மற்ற இளம் தலைவர்களை உருவாக்குகின்ற வழிகாட்டுகின்ற ஒரு பாரிய பொறுப்பைத்தான் பேராசிரியர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அவ்வாறான ஒரு முன்மாதிரியான தலைமை எமக்கும் ஒரு படிப்பினையாக நாங்கள் பார்க்கிறோம். எதிர்காலத்தில் எங்களையும் சரிப்படுத்துவதற்கு அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு காரணமாக அமையும் என்று நம்புகின்றோம். எனவே அவ்வாறான ஒரு பெருந்தகை அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். அவருடைய போராளிகள், அவருடைய கட்சியுடைய தொண்டர்கள் பலர் சிங்கப்பூரிலிருந்து, இந்தியாவிலிருந்து, வேறு நாடுகளிலிருந்து கூட இங்கு வருகிறது அவரை கௌரவப்படுத்துவதற்காக வந்திருக்கிறார்.
அவர் மீது உண்மையான பாசத்தை கொண்டிருக்கிறார். சில வைபவங்களுக்கு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு சென்றால் கூட தங்களுடைய தலைவரை பற்றி அவர்கள் பெருமையாக மிகவும் ஒரு வித்தியாசமான உணர்வோடு பேசுகின்ற அந்த பண்புள்ள ஒரு தலைமையை இதுவரை பேராசிரியர் முனீர் முல்ல மில்லத் எங்களுடைய ப்ரொஃபஸர் காதர் மொய்தீன் அவர்கள் வழங்கி வருவது அது அந்த நாட்டு மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும். எனக்கு குறுகிய நேரம் தந்தார்கள். அவருடைய இந்த பணி தொடர வேண்டும். அவருக்கு பின்னால் இருக்கின்ற இந்த அணி இன்னும் பலப்பட்டு எதிர்காலத்திலே தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ் பேசுகின்ற உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற மக்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அவர் செயல்படுவதற்கு நீங்கள் அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்றும் அன்பாக நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு, அதே போல எங்களுடைய நாகூர் ஹனீஃபா ஆரூர் ஷா நவாஸ் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்தைச் சேர்ந்தவர். நாகூர் ஹனீஃபாவை பற்றி இன்று நான் ஃப்ளைட்டிலே வருகின்ற பொழுது கூட இப்படியான ஒரு விழா இருக்கின்றது என்று ஒரு ப்ரொஃபஸருக்கு நான் சொன்ன பொழுது ஒரு தமிழ் மகன் இந்தியாவைச் சேர்ந்தவர் உடனே இறைவனிடம் கையேந்துங்கள் என்ற பாட்டை அவராக பாடினார் ஹனீஃபாவுடைய பேரை. அவ்வாறு இந்த நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே இஸ்லாத்தை, நபியை, குரானை, இஸ்லாமிய வழிமுறையை பாடலாக அழகு தமிழிலே தந்தவர் எங்களுடைய நாகூர் ஹனீஃபா அவர்கள் மர்ஹூம். அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும். அவருடைய பிறப்பின் நூற்றாண்டு விழாவாகவும் இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய அந்த நாகூர் சார்பான வருகை தந்திருக்கின்றவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த ஏற்பாட்டை அழகாக ஏற்பாடு செய்வதிலே முக்கிய பங்களிப்பை செய்த சகோதரர் முன்னாள் அமைச்சர் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும் ஏற்பாட்டு குழுவினருக்கும் அதே போல சகோதரர் அமீன் உட்பட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.